இந்த மாதிரி உதார் விட்டு நீங்கள் பேச்சை பேசிட்டு நான் சின்னதாக நினைக்க மாட்டேன், நான் கனவுல நினைக்க மாட்டேன்னு ரூபாய் 1,92,000 கோடி ரூபாய் 5 ஆண்டுகளுக்கு அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படும் என்கிற செய்தி ஒரு பக்கம் வச்சுங்க. இது சின்னதா இல்லை பெருசா? எதை சாதாரணமாக நினைத்திருக்கிறார் modi, எதை பெரிதாக நினைத்திருக்கிறார் modi என்பதற்கான இரண்டாவது உதாரணம். 677 பேர் இந்த விவசாயிகள் இறந்து போனதற்கான காரணங்கள் குறித்தும் நம்ம பேசியிருக்கிறோம்.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா 80% கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
ATHIRSTAM CHANNEL பார்வையாளர்களுக்கு வணக்கம். என்னுடைய கடந்த காணொளிகள் எல்லாம் நீங்கள் நிறைய பதிவுகள், கேள்விகள், அந்த காணொலிக்கான செய்திகள் குறித்து நீங்கள் போடுறதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நிறைய செய்திகளை தயார் பண்ணி அறிவு சார்ந்து சிந்திக்கிற பார்வையாளர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கு இந்த முக்கியமாக இந்த காணொலி அதிர்ஷ்டம் சேனலுக்காக இரண்டு முக்கியமான செய்திகள் குறித்து இன்றைக்கு நான் உங்ககிட்ட எனக்கு கிடைத்திருக்கிற தகவல்கள், நான் அறிந்த தகவல்கள், நான் திரட்டிய தகவல்களை நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தியது சமீபத்தில் ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் இந்திய ஒன்றியத்துடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் modi அவர்கள் ஒரு கூட்டத்தில் வெளியூரில் பேசையில், தமிழ்நாட்டில் இல்லை, வேறு மாநிலங்களில் பேசும்பொழுது முக்கியமாக ஒரு செய்தியை சொன்ன உடனே மக்கள் மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பு, ஆர்ப்பாட்டம், விசில் அடித்து அப்பா என்ன ஒரு ஆர்ப்பாட்டம், என்ன அப்படி சொல்லியிருப்பார்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் சொல்லியிருந்தாருன்னா கொஞ்ச நேரம் எல்லாரும் சிரித்து அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு அமைதியாக இருங்க அப்படின்ட்டு போயிருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செத்தி. உடனே 2017 47வது ஆண்டு இந்தியாவில் பிகம் எ டெவலப்டு நேஷன் அப்படின்னார். விக்சித் பாரத் நேஷன் அது கொண்டு வரோம் பாருங்க, 2047க்கு பிறகு உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை வளர்ச்சி அதெல்லாம் எங்கே போய் நிற்கிது பாருங்க அப்படின்னு ஒரு பெரிய குரல் உயர்த்தி வழக்கம் போல பேசினார். பேசிட்டு அதில் முக்கியமாக 2 செய்திகளை சொன்னார். அதுதான் எனக்கு ரொம்ப இன்னைக்கு இந்த செய்தியை இன்றைக்கி பதிவு பண்ணுறதுக்கே அதுதான் காரணம். I cannot think small. அவர் சொன்ன வார்த்தையை நான் அப்படியே படிக்கிறேன். I cannot think small, nor do I dream small. நான் சின்ன விஷயங்களை நான் எப்போவுமே சிந்திச்சது கிடையாது, நான் சிந்திச்சது கூட இல்லை, இல்லை கனவுல கூட நான் ஒரு விஷயத்தை சின்னதாக செய்யணும்னு நினச்சதில்லை. எந்த காரியம் எடுத்தாலும் எதை எடுத்தாலும் நான் பெருசாக செய்யணும்னு ஆசைப்படுவேன். அதுதான் என்னுடைய this thing.
நான் எப்பவுமே நான் நினைக்கிறது எல்லாமே I want it big, எல்லாமே பெரியதாக இருக்கிறதா யோசிப்பேன்னு சொல்லியிருந்தார். சமீப காலங்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் சின்னதாக யோசிக்கிறீங்களா பெருசாக யோசிக்கிறீங்களா அப்படிங்கிறதுல ஒரு யோசனையோட நோக்கம். திங்க் அவுட் ஆஃப் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மற்றவர்கள் யோசிக்காத, மற்றவர்கள் செய்ய நினைக்காத, மற்றவர்கள் எண்ணத்தில் வராத, இதுவரையில் அரசாங்கங்கள் செய்திராத ஒரு பெரிய சாதனைகளை செய்கிற பொழுதுதான் ஒரு தலைவன் தலை நிமிர்ந்து நிற்பானே தவிர, இந்த மாதிரி உதார் விட்டு நீங்கள் பேச்சை பேசிட்டு நான் சின்னதாக நினைக்க மாட்டேன், நான் கனவுல நினைக்க மாட்டேன்னு தோளில் துண்டை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு போகிற பேச்சு இல்லை அது. அப்போ நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் பெருசாக யோசிச்சிங்க, இப்போ எதை பெருசாக நீங்கள் யோசிச்சிருக்கீங்க, எதையெல்லாம் உங்கள் கண்ணுக்கு ரொம்ப சின்னமாக தெரிஞ்சிருக்கு, உங்கள் சிந்தனைக்கே எட்டாத விஷயங்களை முக்கியமாக ஒரு 6-7 செய்திகளை நான் வந்து பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்று வந்து கார்ப்பரேட் டேக்ஸ். நீங்கள் சாதாரண பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கேஸுக்கு இப்போ வாட்ஸ்அப்பில் கூட இந்த செய்தி நிறையா ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலேருந்து அந்த நான் குறிப்பை எடுத்தேன். ஒரு சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு 3200 கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு இழப்பு. ஒரு ஆண்டுக்குன்னு கணக்கு பண்ணிங்கன்னா 38,400 கோடி ரூபாய். நீங்கள் அதை அப்படியே ஒரு 5 ஆண்டுகளுக்கு அவர் கொடுக்கறதா வச்சுக்கோங்க, ஏன்னா அடுத்து திரும்பவும் வரக்கூடிய வாய்ப்பு வந்ததுன்னா 200 ரூபாய் ஏற்றுவார், அது வேற விஷயம், அது மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. உடனே 1,82,000 கோடி ரூபாய், 1,92,000 கோடி ரூபாய் 5 ஆண்டுகளுக்கு அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படும் என்கிற செய்தி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இது சின்னதா இல்லை பெருசா? நான் அடுத்து சொல்ல போகிறது சிறுசா பெருசா, இதை நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும். ரெண்டாவது, இந்த கார்பரேட்டுக்கு டேக்ஸை குறைச்சார், ஒரு 8% குறைத்தார். அந்த குறைத்ததன் மூலம் இந்திய அரசாங்கத்திற்கான இழப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டிற்கு 1,84,000 கோடி ரூபாய். நான் கேஸ் சிலிண்டருக்கு என்ன சொன்னேன்? சாமானிய மக்கள், இப்போ கடைநிலை மக்கள், ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்கள், கிட்டத்தட்ட ஒரு 35 கோடி மக்கள் பயன்படுத்துகிற அந்த கேஸுக்கு ஏழைகளுக்கு, வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்களால் ஏற்படக்கூடிய 5 ஆண்டுகளுக்கான இழப்பு 1,92,000 கோடி ரூபாய். கார்பரேட்டுகளுக்கு 8% டேக்ஸை கட் பண்ணதுக்கு ஒரு ஆண்டிற்கு மட்டும் 1,84,000 கோடி. 5 ஆண்டுகளில் இந்த அரசாங்கம் இழந்திருப்பது 9,20,000 கோடி ரூபாயை இந்த அரசாங்கம் இழந்திருக்கிறது. இதில் எது உங்கள் சிந்தனையில் எது ஸ்மால், எது பிக்? மோடியோட சிந்தனை எது ஸ்மால் பிக் அப்படிங்கிறத நீங்கள் எடை போட்டு பார்த்துங்க. அடுத்து ஜிஎஸ்டி எடுத்துக்குவோம். நம்ம 50% பாப்புலேஷன், நம்ம கடந்த நிகழ்ச்சியில் கூட பேசினதான் எனக்கு நினைவு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி மக்கள் வந்து ஜிஎஸ்டியா அவங்களுக்கு தேவையான அடிப்படை தேவையான பொருட்களை அவங்க தான் அதிகம் வாங்குறாங்க. இந்திய அரசாங்கத்திற்கு ஜிஎஸ்டியா கொடுக்க வர்ற வருமானத்தில் 63% அந்த 50% ஏழைகள் இருக்காங்க பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட ஏற்கனவே சொன்னேன் நான் உங்களுக்கு, 9.7%, கிட்டத்தட்ட 70 கோடி மக்கள் வந்து வருட வருமானமே 1,26,000 65,000 தான். அதுவும் கடந்த 5 ஆண்டு காலங்களில் 2.5% குறைந்திருக்குங்கிற செய்தியை நான் ஏற்கனவே சொன்னேன். அதை இதோடு நீங்கள் பொருத்தி பார்த்துக்குங்க. ஆனால் இந்த டாப் 10 கார்பரேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, பெரும் முதலாளிகள் ஜிஎஸ்டியா அரசாங்கத்துக்கு கொடுக்கறது வெறும் 3%. சரிங்களா? அதே இதை நீங்கள் இதில் எது ஸ்மால் எது பிக், எதை சாதாரணமாக நினைத்திருக்கிறார் modi, எதை பெரிதாக நினைத்திருக்கிறார் modi என்பதற்கான இரண்டாவது உதாரணம். மூன்றாவது வெல்த். இந்த நாட்டினுடைய சொத்துல நான் அதே 50% மக்களை நான் அளவுகோலாக எடுத்துக்கிட்டா அவர்களிடம் இருப்பது இந்த இந்திய நாட்டில் இருக்கிற சொத்துல 3% தான் அந்த 50% மக்கள்கிட்ட இருக்கு. ஆனால் இந்த பெரும் முதலாளிகள் 10% மக்கள்கிட்ட இருப்பதோ 76% நிலங்கள், சொத்துக்கள் அந்த 10% இருக்கிற பெரும் முதலாளிகள். நீங்கள் எவ்வளோ பேர் எடுத்துப்பீங்க? ஒரு 10-20 பேர் எடுத்துப்பீங்களா? அந்த 20 பேர் 25 பேருடைய கையில் 76% இந்த நாட்டினுடைய சொத்து அவர்களிடம் இருக்கிறது என்பது எது சின்னது எது பெருசு? நல்லா கவனிச்சிட்டிங்களா? எங்கே போய் சேர்ந்துருக்கு சொத்து, எங்கே கொண்டு போய் modi சொத்தை சேர்த்திருக்காரு? அதுதான் அவருடைய சிந்தனை என்பது. பெரிது என்பது பெரிதானவர்களுக்கு வசதியானவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் அவருடைய அகராதியில் நம்ம அப்படி எடுத்துக்கணும்னு எடுத்துங்க. அடுத்து நம்ம இன்கம் எடுத்துக்கங்க. நான் ஏற்கனவே சொன்ன அந்த 1,25,000 ரூபாய் தான் வருட வருமானமாக அந்த 50% பாப்புலேஷன் இருக்காங்க. 2.5% குறைஞ்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இதில் 8 லட்சத்திற்கு மேலாக சம்பாதிக்கிறவர்களுடைய வருமானம் என்பது 6.1% உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தையும் நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கும். அடுத்ததாக உலக பணக்காரர்கள், பில்லியனர்ஸ், இந்த உலக பெரும் பணக்காரர்கள், நம்ம பெர் கேபிட்டா இன்கம், ஒரு தனி மனித வருமானம் என்பது இந்தியாவில் இருக்கிறதுன்னு ஏற்கனவே நம்ம சில விஷயங்களை சொல்லிருக்கோம். இந்த நிகழ்ச்சியிலையும் நம்ம அதை வந்து எடுத்து சொல்ல வேண்டிய தேர்தல் நேரம் இல்லைங்களா? சில விஷயங்களை நம்மளும் நம்மை நாமே வந்து உணர்ந்து கொள்ளக்கூடியதுதான் இந்த தேர்தல் நேரம். ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்ம. பெர் கேபிட்டா இன்கம் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே 180 நாடுகளில் இந்தியா 137வது இடம். உலக பெரும் பணக்காரர்கள் அதிகமாக இருக்கிற நாடுகள் வரிசையில் உலகத்தினுடைய 3வது இடத்தில் இருக்கிறது இந்தியா. இது எது ஸ்மால் எது பிக், இது எதை வைத்து நான் எதையுமே நான் ரொம்ப சின்னமாக யோசிக்க மாட்டேன், I always think big அப்படின்னு காலர் அவர் தூக்கி விட்டுட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. அக்ரிகல்ச்சரலுக்கு வருமானத்தை ரெட்டிப்பாக்குவேன்னார், ரெட்டிப்பாக்கலை. விவசாயத்துக்கு அந்த இரிகேஷன் ப்ராஜெக்ட்ஸு கொஞ்சம் பண்ணாங்க. அது குறித்து நான் தனியாக ஒரு நிகழ்ச்சியில் நான் தனிப்பட்ட முறையில் பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் கடந்த முறை வந்து 677 பேர் இந்த விவசாயிகள் இறந்து போனதற்கான காரணங்கள் குறித்தும் நம்ம பேசியிருக்கிறோம். இப்பொழுது விவசாயிகள் போராட்டம், நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று மீண்டும் அவர்கள் போராடுகிறது உங்கள் செவிகளில் ஏன் விழவில்லை?
அப்படிங்கிறது நமக்கு அதுக்கு புரியல. அடுத்ததாக ஊட்டச்சத்து குறைபாடு. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது இன்றைக்கு ஹியூமன் கேபிட்டல் சொல்லுவாங்க, இளைஞர்கள் கையில். ஒரு எந்த நாட்டிலுமே இல்லாத அளவிற்கு 27 வயசு ஆவரேஜ் வயசில் நீங்கள் அத்தனை கோடி பேர் இந்த நாட்டில் இருந்து வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அவருடைய வேலை செய்வதற்கு தயாராக இல்லாத சூழ்நிலை உருவாகியிருப்பதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, ஹியூமன் கேபிட்டல் வந்து நம்ம முறைப்படி பயன்படுத்தலை. கல்வி கற்பவர்கள் வந்து ஒரு கல்வி கற்று வெளியிலே வருபவர்களை 50% பேர் அன்எம்ப்ளாயபிள், ஒரு வேலைக்கு நேரடியாக தகுதியற்று வருகிறார்கள் என்பதுதான் புள்ளி விவரம். இதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, ஊட்டச்சத்து குறைபாடு என்பது இந்தியாவில் மிக அதிகம். 35% குழந்தைகள், 5 வயது குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடோடு வளர்கிறார்கள் என்கிற பொழுது மென்டலாக யோசிக்கவும் பிசிக்கலாக ஒர்க் பண்ணுவதற்குமான தகுதியை அவர்கள் குழந்தையிலேயே பெற முடியாமல் போய்விடுகிறது என்கிற சிந்தனை உங்களுக்கு வந்திருக்கணும். எது பெருசு? அதை வந்திருந்தா நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க? அந்த ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு, தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்தும் அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க. ரெண்டாவது, 50% வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் அன்எம்ப்ளாயபிள், வேலைக்கு தகுதியற்று வர்றாங்க பாருங்க. அவர்கள் தகுதியை கூட்டுவதற்கு இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற யூனிவர்சிட்டி டாப் 100 யூனிவர்சிட்டியில் இந்தியாவில் ஒரு யூனிவர்சிட்டி இல்லை. நீ உடனே நேரு போகாதீங்க, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி போகாதீங்க, அங்கெல்லாம் போகக்கூடாது. நீங்கள் இந்த 10 வருஷம் என்ன பண்ணீங்க? முதல்ல எனக்கு ஒரு 60 மாதங்கள் தாருங்கள், நான் இந்த உலகத்தையே மாற்றி காட்டுகிறேன்னு மாறு தட்டினீங்க. அடுத்த 5 வருஷம் வந்தீங்க. இப்போ என்ன சொல்ல போறீங்க? உடனே வெள்ளை அறிக்கை கொடுப்பீங்க, Congress மேலே குற்றச்சாட்டு சொல்லுவீங்க. முதல்ல அந்த வேலையை நிறுத்துங்க. நீங்கள் 10 வருஷத்தில் எங்கெங்கே இருக்கிற எல்லா புல்லெல்லாம் நீங்கள் பிடுங்கி போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லணும்ல. ஒரு யூனிவர்சிட்டி வரல உங்கள் 10 வருஷம் ஆட்சி காலத்தில். உங்கள் தமிழ்நாடு ஆளுநர் சொல்வாது, இந்தியாவிலேயே சிறந்த கல்லூரிகள் தமிழ் மாநிலத்தை தமிழ்நாட்டில் இல்லைம்பாரு. அதற்கு உடனே பதில் கொடுத்தாங்க, லயோலா கல்லூரி, வரிசையாக கல்லூரிகள் அடுக்குனாங்க. இதெல்லாம் இந்தியாவுடைய தலை சிறந்த பல்கலைக்கழகங்களில் வரக்கூடிய கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னோம். இந்தியாவில் இல்லை. என்ன பண்ணீங்க? அப்போ அதை பற்றி யோசிச்சிருக்கணும் இல்லையா? யோசிக்கலை. அந்த மனித வளத்தை பயன்படுத்தக்கூடிய சிந்தனையோ செயல்பாடுகளோ இங்கே இல்லை என்பதுதான் வேலை வாய்ப்பு குறைபாடுகளுக்கு முக்கியமான காரணம். இன்றைக்கு வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1991 எடுத்துக்கங்க. நான் முன்னால் இருந்தே வர்றேன். 1997 பார்த்தீங்கன்னா ஒரு 7%ங்க வேலை வாய்ப்பு, அன்எம்ப்ளாய்மெண்ட் சதவீதம் 7%. 2004 8.5, 2014 7.9, 2022 7.33%. கடந்த 2023 அக்டோபர் மாதம் 10.05% அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கிற நிலைமைக்கு இந்த மக்களை உருவாக்கி இருக்கிறீங்க. ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கல. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்க எதை பெருசாக யோசிக்கணுங்கிறதுக்காக நான் இந்த செய்திகளை சொல்றேன். கடந்த 5 ஆண்டுகளில் 46% உற்பத்தி தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு இழந்திருக்கிறோம்.
2016-17 51 மில்லியன் மேனுஃபேக்சரிங் ஜாப்ஸ், இன்றைக்கு இருப்பதோ 27.3 மில்லியன். 46% உற்பத்தி துறையில் வேலை வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள் இளைஞர்கள். இதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியலையா? அம்பானிக்கும் அதானிக்கும் இருக்கிற பெரிய கார்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுப்பது என்பது உடனே 500 ஆண்டு கால ராமர் கோயிலை கட்டினா கீழே போய் கடலுக்குள்ளே போய் நான் துவாரகா போய் உள்ளே போய் கும்பிட்டுட்டு வந்தேன், அதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஒரு பிரதமர் நீங்கள் அதை விரும்புகிறீங்களா? உள்ளே கொண்டே குதிச்சு நீங்கள் மூழ்கி போய் அதை துவாரகா பார்க்கறதுக்கான வசதியை வாய்ப்பையும் அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்துச்சு, போய் பார்த்துட்டு வந்தீங்க. நானும் இந்த மாதிரி நிறையா மூழ்கி போய் நிறையா முத்தெடுக்கணும்னு நினைக்கிறேன். சாமானியனுக்கு வேலை வாய்ப்பே கிடையிலையே. எதை முன்னிலைப்படுத்த வேண்டும் இந்த தேர்தலில்? நீங்கள் சின்னதாக யோசிக்கிறீங்களா பெருசாக யோசிக்கிறீங்களான்னு தெரியல. ஒரு சாமானியனாக ஒரு எளியவனாக உங்களுடைய அந்த வார்த்தைக்கு இவ்வளவு பதில்களை என்னால் தர முடிகிறது என்று சொன்னால் உங்கள் சிந்தனை எங்கே போனது? அதுக்கு என்ன தெரியுமா உங்களுக்கு? இந்த வி ட்ரம் அப்படிங்கிற வெளிநாட்டினுடைய ஆய்வு நிறுவனம் கடந்த 8 ஆண்டுகளாக தொடர்ந்து ஆய்வு நடத்தினதில் இந்த உலக நாடுகளிலே ஒரு 43 நாடுகள் ஜனநாயக பாதையிலிருந்து சர்வாதிகார பாதைக்கு திரும்பி இருக்கிறது. அதில் ஒன்று இந்தியா. 2008 இருந்த இந்தியா என்று இல்லை. இதைத்தான் ராகுல் காந்தி அடிக்கடி எல்லா கூட்டங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். நாம் சக்தியை இழந்திருக்கிறோம். நல்லா கவனிச்சுங்க, நான் சக்தின்னு சொன்னது இந்த சக்தியை, இந்த சக்தி அல்ல. ராகுல் காந்தி இந்த சக்தியை சொன்னார். சக்தியை வீணடிக்கிறீங்களே, உங்கள் இடி ஐடி இந்த மாதிரியான எல்லாத்தையும் வெளியில் அனுப்பிச்சு எதிர்கட்சிகளை முடக்கிறீங்களே, உங்களுக்கு அரசாங்கம் கொடுத்திருக்கிற அந்த மக்கள் கொடுக்கிற சக்தியை நீங்கள் சரியாக பயன்படுத்தலையேன்னாரு. உடனே ஒரு பொதுக்கூட்டத்தில் போய் பார்த்தீங்களா, அவர் கடவுள் மறுப்பாளர் இந்த சக்தியை சொல்றாரு, இந்த சக்திக்கு இந்த சக்திக்கு வித்தியாசம் தெரியாமல் பேசக்கூடிய நீங்கள் எங்கேனும் ஒரு மூலையில் நான் பேசுகிற செய்தி உங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலைக்கோ இல்லை உங்களுடைய அடிப்பொடிகள் எவருக்கேனும் புரிகிறது என்று சொன்னால் எவராவது ஒருவர் உங்கள்கிட்ட எடுத்து சொல்லிவிட மாட்டாரா என்கிற ஏக்கத்தில். ஏன்னா நிர்மலா சீதாராமனுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. நிதியமைச்சர்லாம் வந்து நீங்கள் வருங்க சுப்பிரமணிய சாமிகிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. அதை திரும்ப நான் என் வாயில சொல்லணுமா? ஒன்றும் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா PM office மட்டும்தான் எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கிறதே தவிர தனிப்பட்ட முறையில் அமைச்சர்கள் எந்த முடிவையும் எடுக்க முடியாததற்கு காரணம் தான் இன்றைக்கு நடந்திருக்கிற நிர்வாக குளறுபடிகளுக்கு காரணம் என்று modi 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 மோடின்னு பேசிட்டு போனால் என் வயிறு ரொம்பிருமா? இந்த சிந்தனைகளாக விதைக்க விரும்புகிறேன். ஹியூமன் கேபிட்டல் ஒரு மிகப்பெரிய ஆயுதம், ஒரு இந்திய உலகத்திலே கிடைக்க அரிதான ஆயுதம். அந்த ஆயுதத்தை பயன்படுத்துவதற்கு கூட அதற்கான தேவையான திட்டங்களை கொண்டு வராத நீங்கள் கனவு கண்டா என்ன, நிஜத்தில் யோசிச்சா என்ன, உங்கள் பாஷையில் உங்கள் அகராதியில் எது சின்னது எது பெரியது என்பது எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுடைய வயிற்றுப்பாட்டுக்கு சோறு இல்லை. சிலிண்டர் விலை கூடி போச்சு, பெட்ரோல் டீசல் விலை கூடி போச்சு, வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள் இன்றைக்கு நிறைய பெருகி போயிருக்கிறாங்க. கல்லூரியில் படிச்சுட்டு வர்ற பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கல. 22% நேரடியாக மாத சம்பளத்திற்கு வேலை பார்த்த பெண்கள் 28% இன்றைக்கு உங்கள் ஆட்சியில் கடந்த 5 ஆண்டு காலத்திலே 16% குறைந்திருக்கிற செய்தியை நான் கடந்த காணொலியிலையும் பதிவு பண்ண, இப்போவும் நான் பதிவு பண்ணுறேன். இதெல்லாம் உங்கள் புத்திக்கு எட்ட வேண்டும் என்பதற்காக நான் இந்த பதிவு செய்கிறேன். மகிழ்ச்சி உங்களுக்கு புரிந்தால். இல்லை, நீங்கள் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் துணை முதல்வர் வந்து மிக ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவர். சித்தராமையா அவர்கள் ஆட்சியும் அதிகாரத்தையும் கவனித்துக் கொள்ளுகிற பொழுது கட்சியினுடைய கட்டமைப்பு என்பதை பார்த்து கொள்வதில் அவங்க கர்நாடகாவில் துணை முதல்வர் வந்து ரொம்ப ரொம்ப டஃப் நேச்சர் தான். அவர் ரொம்ப இதாக பண்ணார். இப்போ இமாச்சலில் கூட பிரச்சனைன்னு சொன்னால் உடனே அங்கே தான் அமுச்சு வச்சாங்க. அவர் ஆளுநர்கிட்ட சொல்லிட்டார், உள்ளே வந்து 15 பேர் போட்டி போட்டால் அத்தனை பேர் இடைநீக்கம் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இமாச்சல பிரதேசம் ஓரளவுக்கு காப்பாற்றுவதற்கு அடிப்படை பண்ணது. எடியூரப்பா போக்சோன்னா அவங்க மேலே குற்றச்சாட்டு கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி அவர் தவறாக நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. அந்த குற்றச்சாட்டிற்கான நடவடிக்கை என்பது போக்சோ தானே. அது பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் நரேந்திர தாமோதர தாஸ் modi உட்பட மகிழ்ச்சி அடையணும். முதல்வராக இருந்தாலும் முன்னாள் முதல்வராக இருந்தாலும் ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தினுடைய ஒரு பெரிய தலைவராக அடையாளம் காட்டப்பட்டாலும், நான் இந்த நாட்டில் நாங்கள் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பெண்களுக்கு ஒரு குறை என்று சொன்னால் போக்சோ சட்டத்தில் போற்றுறது மகிழ்ச்சின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. உடனே இந்த நேரத்தில் எதிர்கட்சி வரும், எல்லாம் வரும். இனி இவங்க என்ன அதுக்கு நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. கர்நாடகாவில் மட்டும்தான் அந்த பாஜகவில் இருந்து Congress உக்கு வருபவர்கள் நம்ம இந்த ராஜ்யசபா எம்பி தேர்தலையுமே பார்த்தோம், மாற்றி வாக்களித்ததை பார்த்தோம். வரலாறு திரும்புகிறது. எதை வைத்து அவர்கள் ஆட்சி பண்ண கிட்டத்தட்ட ஒரு 611 எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து 211 எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து Congress இலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு களவாடப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி. 6 மாநிலங்களில் தேர்தலில் நடந்து வெற்றி பெற்றவர்கள் மத்தியில் இவங்க போய் ஆள் பிடிச்சி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது தான் அதிகம். இப்போ இவங்களுக்கு பற்றி ஏற்கனவே நம்ம ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருந்தார், கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் இவங்க இதுக்கு செலவு பண்ணுறாங்க, எங்கள் ஒரு எம்எல்ஏக்கு 23 கோடி ரூபாய் விலை பேசுகிறாங்கன்னு அந்த செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க. எலக்ட்ரோல் பாண்டு தான் வந்து கிடைக்கிது இல்லை, எலக்ட்ரோல் பாண்டில் பணம் இப்படி கோடி கோடியாக வந்து கொட்டுது, பணத்தை கொண்டு போய் கொட்டி ஒவ்வொரு மாநிலத்திலையும் பண்ண வேண்டியது. இப்போ இன்னும் விகரசாக போவாங்க, தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாலும் இன்னும் விகரசாக போவாங்க. எந்த எல்லைக்கு போனாலும் வெற்றி அடையணுங்கிற சூழ்நிலைக்கு வர்றது ஒவ்வொரு மாநிலம். எனக்கு இந்த கோயம்புத்தூரில் நேற்றுக்கு இந்த ரேலியெல்லாம் வரும்போது உள்ளுக்குள்ளே ஒரு பயம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப கவனமாக இருக்கணுமே, என்னத்தையாவது எங்கேயாவது ஒன்றை பொருதி போட்டுட்டு உடனே ஆகா ஓஹோன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு யோசித்தோம். நம்ம அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் ஓரளவுக்கு காவல்துறை வந்து ஒரு கட்டுப்பாடோடு இருந்து அந்த நிகழ்ச்சியோட ஒரு பெரிய கூட்டம் இல்லைன்னாங்க. modi அவர்கள் கூட ரொம்ப வருத்தப்பட்டதாக கூட கேள்விப்பட்டோம். அண்ணாமலையை பார்த்து கடிந்து கொண்டார், கோபத்தோடு முகத்தை வைத்து கொண்டார், ஆமாம், கண்ணீர் விட்டால் 2.5 மைலுக்கு வரைக்கும் 2.5 கிலோமீட்டர் இதில் பெருசாக நான் ஒரு எதிர்பார்த்த அளவுக்கான மக்கள் கூட்டம் இங்கே சேரவில்லை என்பதும் காற்று வாங்கியது என்பதும் செய்தி. அது அப்படித்தான் அது போகும். வரலாறு மாறுகிற பொழுது, மாற்றத்தை நோக்கி மக்கள் யோசிக்கிற பொழுது, சிந்திக்கிற பொழுது, இவர்கள் பாஜக என்னவெல்லாம் செய்தாங்களோ அதெல்லாம் செய்யாமலேயே Congress உக்கு நிகழும். இவங்க யாரையும் போய் இனிமேல் ஆள் பிடிக்க வேண்டாம், போனவர்களெல்லாம் வருவார்கள். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் எந்த விதத்திலையும் வந்து நம்ம நேரடியாக நம்ம அவங்க கூட திரும்பவும் கட்சியில் சேர்க்கக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும் தான் இதை நான் சொல்ல வேண்டிய செய்தி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.